இறந்தவங்களோட நகைகள் உடைகளை போட்டுக்கிறதுனால ஏற்படும் ஆபத்துக்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. மரணம் ஒரு மறுக்க முடியாத உண்மை. இந்த உலகத்தில் பிறந்த எல்லாருமே ஒரு நாளை இறந்து தான் போக போகிறோம். இந்த பூமியில் வாழ்க்கை பயணத்தை முடித்த பிறகு உயிர் உடலை விட்டு வெளியேறணும். மரணத்துக்கு பிறகு இறந்தவங்களோட நினைவுகளும் அவங்களோட தொடர்புடைய விஷயங்களும் மட்டுமே நம்மக்கிட்டே இருக்கும். நாம் விரும்பும் ஒருவர் இறந்தால் அவங்களோட நினைவாக அவங்களோட உடைமைகளை நம்மளை வச்சுருக்கோம். அது உபயோகப்படுத்தக்கூடிய பொருளாக இருந்தால் அதை நாம் பயன்படுத்துகிறோங்க. இறந்தவங்களோட பொருட்களை பயன்படுத்துவது சரியா? ஜோதிடத்தில் இப்படி சில விஷயங்களை சொல்லப்பட்டிருக்கு. இறந்தவங்களோட நகைகளை ஆடைகளை அணியக்கூடாது அப்படின்னும், ஒருவர் இறந்தவுடன் அவருடைய பொருட்கள் என்ன செய்வது, இறந்தவங்களோட பொருட்களை தொடர்ந்து உபயோகப்படுத்தலாமா அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நான் உங்களுக்கு விரிவாக தெளிவாக சொல்லியிருக்கேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது இறந்தவங்களோட நகைகளை அணியலாமா அப்படின்னு கேட்டால், ஜோதிட ரீதியாக தங்கம் சூரியனுக்கு தொடர்புடையது. சூரியன் ஒரு ஆற்றல் மிக்க கிரகமாக கருதப்படுது. அதை சுற்றி அனைத்து கிரகங்களும் சுழலுது. இறந்தவங்களோட ஆபரணங்களை அணியிறது சூரியனோட சக்தியை எதிர்மறையான விளைவுகளை உயிரோடு இருக்கிறவங்களோட வாழ்க்கையில் ஏற்படுத்தும்னு சொல்லப்படுதுங்க. இறந்தவங்களோட தங்க நகைகளை அணியும் போது உங்கள் உடல் எதிர்மறை ஆற்றலை சந்திக்கலாம். அந்த மாதிரி சூழ்நிலையில் உங்கள் ஜாதகத்தில் சூரிய நிலை பலகீனமாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அல்லது உங்களுக்கு இப்போ நல்லா பலமாக இருந்தால் கூட பலவீனம் அடைய தொடங்கிடும். சூரியனோட பலவீனமான நிலை காரணமாக உங்கள் உடல் நலம், நிதிநிலை உட்பட அனைத்திலுமே பின்னடைவு ஏற்படும். உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். அதே மாதிரி இறந்தவங்களோட நகைகளை அணியிறதுனால ஏற்படக்கூடிய விளைவுகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இறந்தவங்களோட நகைகளை யாராவது அணிஞ்சிங்கன்னா அது உடலில் ஆற்றலை எதிர்மறையாக பாதிக்க தொடங்கும். இறந்தவரோட தங்க ஆபரணங்களை அணியும் போது அவங்களோட ஜாதகத்தில் சூரியன் பலவீனம் அடைய தொடங்கும். அது எதிர்மறை விளைவு வாழ்க்கையில் வெளிப்பட தொடங்குங்க. அது எடுத்த உடனே நடக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக அது ஏற்படும். அதே மாதிரி இதற்கு முக்கிய காரணம் தங்கம் சூரியன் உலோகம். ஒரு நபரோட நகைகளின் சூரிய ஆற்றல் அவங்க இறந்த பிறகு குறையுது. உயிருள்ள ஒருவர் அந்த ஆபரணங்களை அணிஞ்சிங்கன்னா அந்த ஆபரணத்தில் பல தீய விளைவுகள் அவங்களோட வாழ்க்கையில் தோன்ற ஆரம்பிக்குது. இறந்தவங்களோட நகைகளை அணிவது உங்கள் வேலையை எதிர்மறையாக பாதிக்கும். வியாபாரத்தில் நஷ்டமெல்லாம் ஏற்பட ஆரம்பிக்குங்க.
அதே மாதிரி இறந்தவங்களோட ஆடைகளை அணியலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கருட புராணத்தின்படி இறந்தவங்களோட ஆடைகளை வந்து தெரியாமல் கூட அணியக்கூடாது. இறந்தவங்களோட ஆடைகளும் ஆன்மாக்களை ஈர்க்கக்கூடும். குறிப்பாக ஒரே குடும்பத்தில் சேர்ந்தவங்க இறந்தவங்க ஆடையை அணியும் போது அவங்க கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும். இறந்தவங்களும் அவங்களுக்கு பிடித்தமான ஆடைகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிணைப்பு இருக்கும். இதனை உடைக்கிறது ரொம்ப ரொம்ப கடினம். அதே மாதிரி வந்து கருட புராணம் இதை பற்றி என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உயிரோடு இருக்கிறவங்க இறந்தவங்க நகைகளையோ அல்லது வேறு ஏதேனும் பொருளையோ பயன்படுத்தினா அவங்க ஆத்மா சாந்தி அடையாது அப்படின்னு கருட புராணம். இதை செய்வதன் மூலம் இறந்தவங்களோட ஆன்மா எப்போதுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்கள் பக்கத்தில் வந்து இருக்கும். அவங்கனால முக்தி அடைய முடியாது. இறந்தவங்களோட ஆன்மாவின் ஈர்ப்பு எப்போதும் உயிரோடு இருக்கும் பித்ரு தோஷத்தையும் உண்டாக்கும். அதனால தான் இறந்தவங்களோட விருப்பமான பொருட்கள், குறிப்பாக நகைகள், ஆடைகளை பயன்படுத்துவது தீங்கு விளைவிக்க அப்படிங்கிறதும், இறந்தவங்களோட நினைவாக அவங்களோட நகைகளை வைத்து கொள்ளலாம். ஆனால் அதை வந்து உடலில் வந்து போடக்கூடாது அப்படிங்கிறதும். அதே மாதிரி வந்து இதை வந்து எப்படி அணிய வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறந்தவங்களோட நகைகளை பயன்படுத்த விரும்பினீங்கன்னா அதை சுத்தம் செஞ்சதுக்கப்புறம் அணியலாம். தங்க நகைகளை சுத்தம் செய்ய கங்கை நீரில் 24 மணி நேரம் ஊற வைக்கலாம். சில மந்திரங்களை பயன்படுத்தி அவற்றை தீங்கற்றதாக மாற்றலாம். இதை செய்த பிறகு இறந்தவங்களோட நகைகளை பயன்படுத்தலாம். இந்த பரிகாரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இறந்தவங்களோட ஆன்மாக்களுக்கு நகைகள் மீதான பற்றையும் முடிவுக்கு கொண்டு வரும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.